இப்போ ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்த்துக்குவோம். அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி கொஞ்சோண்டு எடுத்துங்க. அரிசியை நல்லா க சாப்பாட்டுக்கு வைக்கிறீங்கள, அந்த அரிசியை நல்லா கிளஞ்சி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு ஆட் பண்ணி கொதிக்க வைங்க. இந்த ரெண்டு தக்காளி பழத்தை குக்கரில் அரிசி வைக்கும்போது அது மேலே வச்சுருங்க. வச்சுட்டு அந்த தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள சதையை மட்டும் ஒரு பெச பிசைஞ்சிட்டு அதில் ஆட் பண்ணிவிடுங்க. பூண்டு, மிளகு, சீரகம், உப்பு, புளி, தேங்காய் இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க. புளியெல்லாம் கரைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு கொட்டை புளி எடுத்து ஒரு சின்ன உருண்டையாக உருட்டி உப்பு, புளி, மிளகு, சீரகம், பூண்டு, தேங்காய் கொஞ்சோண்டு வச்சு எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, மிளகாய், பெருஞ்சீரகம், சோம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அது மூணுத்தையும் போட்டு தாளித்து இந்த கலவையில் போட்டுருங்க. இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சி அந்த விழுதையும் இதில் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா சூடாக சுவையாக கொஞ்சம் புளிப்பாக உரப்பாக ரசம் ரெடி. இது வச்சு ஒரு உருளைக்கிழங்கு கறியோ இல்லை ஏதோ ஒரு உரப்பாக ஒரு கறி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு பெருங்காயம் ஆட் பண்ணிங்க. மல்லி, கருவேப்பிலை அதெல்லாம் இருந்ததுன்னா ஆட் பண்ணிவிடுங்க, இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சிம்பிளாக ஒரு நிமிஷத்துலேயே ரசம் வச்சிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. Thank you.